பார்க்கலாம் வசியம் பண்ணினால் மாணிக்க கற்களை எடுக்கட்டுமே பார்க்கலாம் வசியம் பண்ணினால் ஒரு நடத்தட்டுமே பார்க்கலாம் வசியம் பண்ணினால் ஒரு கட்டடம் கட்டட்டுமே பார்க்கலாம் ஏன் நம்முடைய பின்வளவுகளில் தோண்டி

விடுவார்களே அதை விடுங்கள் சூரத்தில் சீலை ஓதினால் என்ன நிலைமை சின்னோர் அத்தியாயம் யானையின் அத்தியாயம் இந்த சூரத்தில் சீலை ஓதிவிட்டு காட்டுக்குள் போய் ஆணைகளா வாருங்கள் என்றால் அத்தனை ஆணைகளும் ஊருக்குள் அணிவகுப்பு நடக்கும் அல்லவா என்ன தத்துவம் பேசுகின்றார்கள் சகோதரர்களை அல்லாவுடைய தூதருக்கு தெரியாத தத்துவமாயிது சரி அதையும் விடுங்கள் சூரத்து நாஸ் என்று ஒரு சின்னஞ்சிறிய அத்தியாயம் இருக்கின்றது இதை நூறு தர மோதினால் எனத்துக்கு தேர்தல் நடத்த வேண்டும் எதற்கு போஸ்டர் ஓட்ட வேண்டும் எதற்கு மேடை ஓட வேண்டும் அக்களை அத்தனை மக்களையும் அடக்கினால் ஒன்றுக்கே ஓட்டு போடுவார்களே ஏன் சகோதரர்களே இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சிந்திக்க தவறிவிட்டோம் எங்களால் வைத்தியம் மட்டும்தான் செய்ய முடியும்

தண்ணீராக அல்லவா நாம் விழுங்குகிறோம் இப்போது உறிஞ்சி தொவி துப்புகிறார்களாம் அது தொவியாகவே வருகிறதாம் உள்ளுக்குள்ளே என்ன தெக்கனி நடக்கிறதா கரைந்த தொவி திரும்ப போலையாக வருவதற்கு சில நேரங்களில் கேக்கு வருகிறதாம் கேக்கை சப்பி அரைத்து கூழாக்கி அல்லவா நாம் விழுங்குகிறோம் பல வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் கேட்கத் தண்டிருக்கின்றீர்கள் அதிலே சூனியம் செய்யப்பட்டிருக்கின்றது என்று உறிஞ்சி துப்புகின்றார்கள் உள்ளுக்குள்ளே என்ன பேக்கரியா நடக்கிறது ஏமாற்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோர்களை இதற்கெல்லாம் அத்திவாரமாக ஆணிவேராக அடிப்படையாக முதலிலே நாங்கள் செய்வது என்பதா சாத்திரம் பார்ப்பது இந்த குறிசாத்திரம் பார்ப்பதில் இருந்துதான் அத்தனை அட்டகாசங்களும் தொடங்குகிறது நாங்கள் எல்லாம் பார்த்தோம்

போலீஸ் காவலிலே இசும் தொழுத்தும் நாங்கள் அணியணியாக வந்தீர்கள் அப்போது எங்களுக்கு மரியாதை நான் சின்னவனாக இருந்து என்னுடைய தலை மசாஜ் பண்ணுவதற்கு என்னை விட மூன்று மடங்கு வாய்சாலே நான் கதிரையில் இருந்தால் கால் போடுவதற்கு ஒரு இஷ்டுள் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே அப்போது மரியாதை கிடைத்தது பணமும் கிடைத்தது இப்போது அதுவெல்லாம் தொலைந்து ஏச்சும் எரியும் பொல்லும் அடியும் வருகிறது ஏன் ஹக்கை சொன்னதற்காக சம்பாதிக்க தெரியாமல் பேசுகிறோமா சிலர் சாட்டி சொல்கின்றார்கள் இவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து பணம் வருகிறதாம் பணத்துக்காக ஆசைப்பட்டால் வெளிநாட்டு பணத்தை விட அதிக பணம் உங்களிடம் இருந்தே கரைக்கலாம் கறக்கலாம் சிந்தித்து பாருங்கள் இதையெல்லாம் விட்டு விட்டு வந்திருக்கின்றோம் என்றால் தீனுக்காக இஸ்லாத்துக்காக சரி வெளிநாட்டு பணம் யூத பணம் என்று ஒரு

உண்மை என்று நம்புகின்றார்

யாரு துணிகாரன் சாத்தகாரன் போய் அவன் சொல்வதை உண்மை என்று நம்புகின்றார்களோ அவன் பக்கத்து கஃபர் அபிமாசி லாலா